முனிவரின் அருளால் ஜராசந்தன் பிறந்த கதையை கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கூறியதைப் பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். இப்போது இந்த பதிவிற்கு வருவோம். கிருஷ்ணர் தான் கூறிய கதையை தொடர்ந்தார். ஜராசந்தன் பிறந்து வெகு நாட்கள் கழித்து மீண்டும் சந்தகௌசிக முனிவர் அந்நாட்டிற்கு வந்தார். அவரை அன்போடு வரவேற்ற பிருகத்ரதன் அவரை சிறப்பாக கவனித்துக் கொண்டார். தன்னுடைய வரத்தால் பிறந்த ஜராசந்தனின் எதிர்காலம் எப்படியிருக்கும் என்பதை தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் அறிந்த சந்தகௌசிகர் அது பற்றி மன்னரிடம் எடுத்துரைத்தார். அதன்படி ஜராசந்தன் வருங்காலத்தில் மிகவும் வலிமையுடனும் எவராலும் வெல்ல முடியாத பராக்கிரமத்தோடும் மன்னர்களுக்கெல்லாம் மன்னனாய் திகழ்வான்
என்றும் தேவர்கள் கூட அவரிடம் போரிட அஞ்சுவார்கள் என்றும் மன்னரிடம் கூறினார். இதை கேட்டு மன்னன் பெரும் மகிழ்ச்சி கொண்டான். அதன் பிறகு அந்த முனிவர் தன்னுடைய சொந்த அலுவலக காரணமாக அங்கிருந்து சென்று விட்டார். காலங்கள் உருண்டோடியது. ஜராசந்தன் வளர்ந்தான். அவனை அரியணையில் அமர்த்திவிட்டு பிருகத்ரதனும் அவருடைய மனைவியும் கானகம் சென்று துறவு மேற்கொண்டு சிறிது காலம் கழித்து இறந்தனர். அதன் பிறகு ஜராசந்தன் பல தவங்களை மேற்கொண்டு மிகவும் வலிமை மிக்கவனாக மாறி அனைத்து ராஜ்யங்களையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். அவனை வெல்ல இந்த அகிலத்தில் ஆளே இல்லை என்ற நிலை உருவானது. அவனுக்கு பக்கபலமாக ஹம்சன் மற்றும் டிம்பகன் என்ற இருவர் இருந்தனர். அவர்களே அவனுக்கு அனைத்து விதமான நுணுக்கங்களையும் கற்றுத்தந்தனர் என்று கிருஷ்ணர் கூறினார். அதோடு இந்த நிலையில்தான் அவனது உறவினரான கம்சனை அழித்தேன். அதனால் என் மீது கோபம் கொண்ட ஜராசந்தன் மதுராவை நோக்கி தனது மிகப்பெரிய கதாயுதத்தை வீசினான். இதனால் அங்கிருந்தவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கினர்.
அவனோடு போரிடலாமா என்று நான் எண்ணினேன். ஆனால் அவனது அழிவிற்கான காலம் அதுவல்ல என்பதை உணர்ந்த நான் என் மக்களோடு துவாரகைக்குச் சென்றேன். ஆனால் இப்போதோ அவன் முக்கிய நண்பனான ஹன்சனும் டிம்பகனும் இறந்து விட்டனர். இதுவே அவன் அழிவிற்கான சரியான காலம். ஆகையால் அவனை அழிக்க நாம் புறப்படுவோம் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் வார்த்தைகளைக் கேட்டு மகிழ்ச்சி அடைந்த யுதிஷ்டிரன், நீயே எனக்கு வழிகாட்டி ஆவாய். அவனை நம்மால் வெல்ல முடியும் என்று நீயே கூறியதால் நாம் அவனை நிச்சயம் வென்று காட்டுவோம் என்ற நம்பிக்கை எனக்குள் தோன்றிவிட்டது என்றான். அதன் பிறகு கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் ஆகிய மூவரும் அந்தணர் வேடமிட்டு ஜராசந்தன் இருக்கும் மகத நாட்டை நோக்கிச் சென்றனர். மகத நாட்டை அடைந்ததும் அவர்கள் சந்தனத்தை தனது கைகளில் பூசிக்கொண்டு பூமாலையை போட்டுக்கொண்டு ஜராசந்தன் இருக்கும் மாளிகையை நோக்கி விரைந்தனர். அந்தணர் வேடத்தில் அவர்களை கண்ட ஜராசந்தன் அவர்கள் மூவரையும் சிறப்பாக வரவேற்று அவர்களை தனது அரண்மனையிலேயே தங்க வைத்தான். நடு இரவில் அவன் தனது விருந்தினர்களை சந்திப்பது வழக்கம். ஆகையால் அன்றைய நள்ளிரவு நேரத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனன் மற்றும் பீமன் தங்கியிருந்த அறைக்குச் சென்றான். அவனை கண்ட அவர்கள் மூவரும் சிரமம் இல்லாமல் நீ முத்தி பெறுவாயாக என்று ஆசீர்வதித்தனர். அவர்களின் கைகளைக் கண்ட ஜராசந்தன் அவர்கள் மீது சந்தேகம் கொண்டான். அங்குள்ள அந்தணர்கள் தங்களது கைகளில் நறுமணம் தரும் சந்தனத்தை எப்போதும் பூசிக்கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதை அவன் அறிந்திருந்தான். அதோடு அவர்களின் மூவரின் கைகளிலும் போர்க்கருவிகளை உபயோகிக்கும் சமயத்தில் ஏற்படும் காயங்களை கண்டான். உடனே அவன் சுதாரித்துக் கொண்டான். நீங்கள் யார்? உண்மையைச் சொல்லுங்கள் என்றான். இதை கேட்ட கிருஷ்ணர், நாங்கள் மூவரும் அந்தணர்கள்தான் என்றும் நோன்பை மேற்கொள்வதால் இப்படி சந்தனத்தை பூசிக்கொண்டதாகவும் கூறினார். அதோடு ஜராசந்தனிடம் அவன் செய்யும் தவறுகளை எடுத்துரைத்தார். அந்த 86 மன்னர்களையும் நீ கொன்றால் அந்த பாவம் பலரையும் பிடிக்கும். ஆகையால் நீ அவர்களை விடுவிக்க வேண்டும். இல்லையென்றால் எங்களோடு நீ மல்யுத்தம் புரிய வேண்டும் என்று அவர் எச்சரித்தார். தன்னுடைய அரண்மனைக்கே வந்து தன்னையே அவர்கள் மிரட்டுவதைக் கண்டு பெரும் கோபம் கொண்ட ஜராசந்தன், என்னுடன் தோற்ற மன்னர்களையே நான் சிறைப்பிடித்தேன். உங்களுடைய இந்த மிரட்டல்கள் எல்லாம் என்னிடம் பலிக்காது. உங்கள் மூவரையும் எதிர்த்து தனியாளாக யுத்தம் செய்யவா அல்லது ஒவ்வொருவருடனும் தனியாக யுத்தம் செய்யவா என்பதை நீங்களே யோசித்து கூறுங்கள் என்றான் ஜராசந்தன். இதை கேட்ட கிருஷ்ணர், எங்கள் மூவரில் யாரோடு மல்யுத்தம் செய்ய விரும்புகிறாய் என்று நீயே முடிவு செய் என்றார். உடனே அவன் பீமனின் உடல்வாகைக் கண்டு, நான் பீமனோடு மல்யுத்தம் செய்ய விரும்புகிறேன் என்றான். அதற்கு பிறகு அவர்களது இருவருக்குமான யுத்தம் தொடங்கியது. அவர்கள் இருவரும் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் மல்யுத்தத்தில் ஈடுபட்டனர். இருவரும் தங்களது நெற்றியையும் நெஞ்சு பகுதியையும் ஒருவர் மேல் ஒருவர் மோதிக்கொண்டனர். கட்டிப்பிடித்து மண்ணில் உருண்டனர். அவர்களின் யுத்தமானது தீவிரமடைந்தது. அதன் காரணமாக அவர்கள் இருவரும் உராய்கையில் தீக்கதிர்கள் உருவாகும் அளவிற்கு அனல் வீசியது. அவர்கள் இருவரின் தாக்குதலும் சமமாகவே இருந்தது. உடலில் இருக்கும் நரம்புகளை கூட பாதிக்கும் அளவிற்கு இருந்தது அவர்களின் தாக்குதல்கள். இந்த மல்யுத்தத்தை காண அனைத்து மக்களும் அங்கு ஒன்று கூடினர். இப்படியே அவர்கள் உணவு தூக்கமின்றி தொடர்ந்து 13 நாட்கள் யுத்தம் புரிந்தனர். 14ஆம் நாள் இரவு ஜராசந்தனுக்கு மிகுதியான களைப்பு ஏற்பட்டது. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பீமன் அவனை கடுமையாக தாக்கினான். அதோடு அவனை தூக்கி 100 சுற்றுகள் சுற்றி அவனது உடலை இரண்டு துண்டுகளாக்கி தூரத்தில் தூக்கி எறிந்தான். அதனால் ஜராசந்தன் பெரும் கர்ஜனையிட்டு இறந்து போனான். அதன் பிறகு அந்த 86 அரசர்களையும் கிருஷ்ணர் விடுவித்தார். பெரும் மகிழ்ச்சி அடைந்த அந்த அரசர்கள் கிருஷ்ணரையும் அர்ஜுனனையும் பீமனையும் வாழ்த்தினர். அதோடு அதற்கு கைமாறாக தாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்பினர். அது குறித்து கிருஷ்ணரிடம் கூறினார்கள். உடனே கிருஷ்ணர் யுதிஷ்டிரன் நடத்தப்போகும் ராஜசூய வேள்விக்கு அவர்கள் உறுதுணையாக இருக்கும்படி கூறினார். அவர்கள் அனைவரும் அதற்கு சம்மதித்ததோடு பெரும் செல்வத்தை அவர்கள் கிருஷ்ணருக்கு கொடுத்தனர். ஜராசந்தன் இறப்பைக் கண்டு அவனது மகன் கிருஷ்ணர் மீதும் அர்ஜுனன் மீதும் பீமன் மீதும் பெரும் அச்சம் கொண்டான். அவனது அச்சத்தை போக்கி அவனை அரியணையில் அமர்த்திவிட்டு அங்கிருந்து கிருஷ்ணரும் அர்ஜுனரும் பீமனும் இந்திரபிரஸ்தம் கிளம்பினர். அதன் பிறகு சில நாட்களில் பாண்டவர்களிடமிருந்து விடைபெற்ற கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பினார். அதற்கு பிறகு யுதிஷ்டிரரை தவிர மற்ற நால்வரும் நான்கு திசைகளுக்குச் சென்று பல மன்னர்களோடு போரிட்டு வென்று அவர்களை தங்களுக்கு கப்பம் கட்டச் செய்து தங்களது செல்வத்தை அதிகரித்தனர். இப்படி அவர்கள் தொடர்ந்து சேர்த்த செல்வமானது 100 வருடங்களுக்கு செலவிட்டாலும் குறையாத அளவிற்கு இருந்தது. அதோடு ராஜசூய வேள்வியை நடத்துவதற்காக நேரமும் வந்ததால் அந்த வேள்விக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டது. கிருஷ்ணரும் மீண்டும் காண்டவபிரஸ்தம் வந்தடைந்து வேள்விக்கான பணியில் ஈடுபட்டார். தன்னோடு நட்பில் உள்ள அனைத்து மன்னர்களையும் அந்த வேள்வியில் கலந்து கொள்ளும்படி தூது அனுப்பினார் யுதிஷ்டிரர். அதோடு பீஷ்மர், துரோணர், திருதராஷ்டிரர், விதுரர், கிருபன் ஆகியோரையும் தகுந்த முறையில் அழைத்தான். அவனுடைய அழைப்பை ஏற்று துரியோதனனும் சகுனி உட்பட ஏராளமான மன்னர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அந்த வேள்விக்கு வந்தனர். அனைவரையும் அன்போடு வரவேற்ற யுதிஷ்டிரன் பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபன் ஆகியோரிடம் அந்த வேள்வியை சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி வேண்டினான். அதோடு அவரவருக்கு ஏற்ற பணியை அவன் கூறினான். அந்த வேள்வியை தேவர்களின் தலைவன் இந்திரன் நடத்துகிறானா அல்லது யுதிஷ்டிரன் நடத்துகிறானா என்று கூறும் அளவிற்கு அனைத்து ஏற்பாடுகளும் மிக கச்சிதமாக செய்யப்பட்டிருந்தது. அங்கு வந்த அனைத்து மன்னர்களையும் சிறப்பாக வரவேற்று அவரவர்களுக்கு தங்கும் இடத்தை உருவாக்கி தந்தான் யுதிஷ்டிரன். வேள்வியானது சிறப்பாக நடைபெற்று முடியும் தருவாய் வந்தது. வேள்வியின் முடிவில் அங்கு வந்திருந்த அனைவருக்கும் தகுந்த மரியாதை செய்யும்படி யுதிஷ்டிரரிடம் கூறினார் பீஷ்மர். ஆனால் அதில் முதல் மரியாதை யாருக்கு செய்ய வேண்டும் என்று யுதிஷ்டிரருக்கு தெரியவில்லை. ஆகையால் அவன் அது குறித்து பீஷ்மரிடம் கேட்டான். இங்கிருப்போர்களில் முதன்மையானவன் கிருஷ்ணனே, ஆகையால் நீ அவனுக்கு முதல் மரியாதை செய் என்றார் பீஷ்மர். அதன் பிறகு கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்தான் யுதிஷ்டிரன்.
இதைக் கண்டு சேது நாட்டு மன்னன் சிசுபாலன் மிகுந்த சினம் கொண்டான். பாண்டவர்களின் நலம் விரும்பியான துருபதன் இங்கிருக்கிறான். அவனுக்கு முதல் மரியாதை இல்லை. உனது குருவான துரோணர் இங்கே இருக்கிறார். அவருக்கு முதல் மரியாதை இல்லை. அனைத்தும் அறிந்த வியாசர் இங்கிருக்கிறார். அவருக்கு முதல் மரியாதை இல்லை. விரும்பிய போது சாகும் வரம் பெற்ற பீஷ்மருக்கும் முதல் மரியாதை இல்லை. துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் அஸ்வத்தாமனுக்கும் முதல் மரியாதை இல்லை. ஆனால் இந்த சூத்திரத்தாரி கிருஷ்ணருக்கு நீங்கள் எப்படி முதல் மரியாதை கொடுக்கலாம்? அறம் என்றால் இவனுக்கு என்னவென்றே தெரியாது. அதனால் தான் இவன் சூழ்ச்சியால் பல பேரை போரிட்டு வென்றுள்ளான். இவனுக்கு முதல் மரியாதை கொடுக்கும் உங்களுக்கும் நிச்சயம் அறத்தை பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் தான் இங்கு கூடியிருக்கும் மன்னர்களை அவமதிப்பது போன்ற செயலை நீங்கள் இப்போது செய்துள்ளீர்கள். நீங்கள்தான் இப்படி செய்கிறீர்கள் என்றால் அந்த கிருஷ்ணனாவது நான் அதற்கு தகுதியானவன் இல்லை என்று கூற வேண்டாமா என்று கோபமாக கூறிவிட்டு அங்கு இருந்த மன்னர்களையும் பாண்டவர்களுக்கு எதிராக தூண்டும் செயலில் ஈடுபட்டான் சிசுபாலன். இதனால் அங்கு இருந்தவர்களில் பலர் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை கொடுப்பதை தாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கொந்தளிக்க துவங்கினர். இதை கண்ட யுதிஷ்டிரன் பேரதிர்ச்சி கொண்டான். உடனே அவன் பீஷ்மரிடம் சென்று, இந்த யாகம் தடைபடாமல் இருக்கவும் நமது குடிகளுக்கு எந்த தீங்கும் நேராமல் இருக்கவும் நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு பீஷ்மர் கூறினார், நாம் இப்போது ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதை கிருஷ்ணர் கவனித்துக் கொள்வார் என்றான். சிசுபாலன் ஏன் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை கொடுப்பதை எதிர்க்கிறான்? யாகம் நல்லபடியாக முடிந்ததா போன்ற பல தகவல்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.